என் அன்பு பிள்ளையே, குழப்பங்கள் வருவது என்றும் நல்லதுதான் குழந்தையே. ஒரு குழப்பமான சூழல் உன்னை நெருங்குகின்றது என்றால் அதற்கான விஷயங்களில் உனக்கு தெளிவு பிறக்கப் போகின்றது என்று அர்த்தம். தெளிவில்லாமல் இருக்கும் விஷயங்கள் தெளிவு பெறவும் ஒரு விஷயம் நடைபெறப் போகின்றது என்பதை வழிமுறைப்படுத்தி செயல்பட எப்படி, எவ்வாறு, எப்போது என அனைத்திற்கும் விடையாய் அமைவது. இத்தனை கேள்விகள் இல்லாமல் மனதை நம்பிக்கையால் நிரப்பினால் நிச்சயம் உன் குழப்பங்கள் உன்னை அழுத்தும் பாரமாயிருக்காது. வாழ்வில் புது நிகழ்வுகள் நடைபெறும். பயப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்ற பொறுமையுடன் நம்பிக்கையாய் காத்திரு. நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். கூடிய விரைவில் இது நடக்கும். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லாம் ஒரு நாள் மாறும் தங்கமே. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் என்பதை மறந்து போகாதே. தெளிவான மனங்களை கலங்க வைப்பது எளிது. கலங்கிய மனங்களை தெளிய வைப்பது தான் கடினம் குழந்தையே. பல மனிதர்கள் தங்கள் சொந்த தவறுகளை பொருட்படுத்துவதில்லை. ஆனால் மற்றவர்களை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். நாம் இந்த மனப்பான்மையை மாற்றி மற்றவர்களின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் நமது குறைகளை கடுமையாக ஆராய வேண்டும். உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. உன் மனக்கவலையை நான் அறிவேன். உனக்கானதை நிச்சயம் அடைவாய். பிறர் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவித்தான் குழந்தையே. வேதனைகளை தீர்த்திட, சாதனைகள் செய்திட கடவுள் நேரில் வருவதில்லை. வழிகாட்டும் கடவுளை குறை கூறாதீர்கள். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல்வோம். நடப்பது நடக்கட்டும். ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல குழந்தையே. இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருப்பது பணம்தான். பல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பதும் பணம்தான். பணத்திடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு. கடல் அலைகளைப் போலத்தான் மனிதனின் மனம். ஆனால் கோவில் குளத்தைப் போல் வைத்துக் கொள்ள முடிந்தவர்களே வாழத் தெரிந்தவர்கள். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காதே. இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான்.
நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் தர்மமே வெல்லும் குழந்தையே. வாழ்வில் எல்லோரும் நம்மை வெவ்வேறு விதமாகத்தான் சித்தரித்து வைத்திருப்பார்கள். ஒன்றை மனதில் கொள், எல்லோருடைய மனப்பக்குவமும் ஒரே போல் இருக்காது குழந்தையே. வாடி வருவோர்க்கு வலிமையை தந்து, படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து, ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து, பெரும் புகழ் தேடி தந்து உன்னை நான் வாழ்விப்பேன். சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் saiappa இப்படியே இருக்கின்றேன் என புலம்பாதே. உனது திறன் வேறு, களம் வேறு, காலம் வேறு. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது. நம்பிக்கை இழக்காமல் முன்னேறு. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. யார் ஒருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீங்கள் படிக்கும் போதும் கேட்கும் போதும் உங்கள் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்துவார். நல்லதை திரும்ப திரும்ப பேசும் போதும் படிக்கும் போதும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் நிச்சயம் வரும். கவலைப்படாதே. உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் சற்று பொறு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை குழந்தையே. யாரும் இல்லை என்று வருத்தமடையாதே. நேர்மையும் நியாயமும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகி செல்வார்கள். இதுவே நிதர்சனம். பணம் இருந்தால்தான் உனக்கு மதிப்பு கிடைக்கும் எனில் அப்பணத்தை சேர்க்க முயல்வதை விட பணத்தை மட்டுமே மதிப்பவரிடமிருந்து விலக முயற்சி செய். அது தான் உனக்கு நல்லது. நீ அனுபவித்த துயரங்கள் போதும் தங்கமே. இனி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கின்றேன். மனதில் நஞ்சு வைத்து உதட்டில் தேனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் இந்த உலகில் இருக்கின்றார்கள் என்பதை மறவாதே. உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டுத் தரப்போகின்றேன். கலங்காதே. எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன் தங்கமே. என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. கலங்காதிரு.
உனக்கான ஒன்றை இன்று நீ பெறப்போகின்றா. அது உன்னுடைய நீண்ட கால கனவு. குழந்தையே, உன்னுடைய கர்மாவின் விளைவா நீ செய்த தவறுகள் அனைத்தும் இன்றோடு முடிந்தது. தொட்டதனைத்தும் பொன்னாகும் நேரம் இது. அப்பா நான் இருக்க ஒரு நாளும் கலங்காதே. நீ அடுத்தவருக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் இது. அதற்கான தகுதியை நீ அடையப் போகின்றாய். கலங்காதே. மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் இரு. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமே. கலங்காதிரு. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டா. கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டா. ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடனிருக்கின்றேன். நம்பி முன்செல். துணையாக உன் saiappa நான் வருகின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகிறது. உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகின்றது. கலங்காதே. நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் என்பது தான் தேவை. விடாமல் முயற்சி செய். நீ முன்னேறுவது நிச்சயம் குழந்தையே. கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு திறவுகோல், நிழலுக்கான ஒரு வெளிச்சம், துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. உன்னையும் உன் வாழ்க்கையும் நிறைவுடையதாய் நான் ஆக்குவேன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகின்றது. அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகின்றது. உன் அறிவால் உன்னை தேடும் போது ஆன்மீகமாகின்றது. நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாதோ என்று, நம்மை இதே நிலையிலேயே saiappa வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது தங்கமே. விரைவில் உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் saiappa நிச்சயம் நிகழ்த்துவேன். நீ செய்கின்ற செயல் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் தங்கமே. என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பிப் பாரேன். நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். உனக்கு இது சத்தியம். அவர்களின் வாழ்வும் கசப்புத்தான். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது.
சூசகமாக சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை குழந்தையே. தருகின்றேன் என்பதால் தான் காக்க வைக்கின்றேன். இல்லையென்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. நீ எடுத்த முடிவு சரிதான் தங்கமே, சந்தேகமே வேண்டாம். தயங்காமல் செய். அனைத்தும் நன்மையாகவே முடியும். நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று சோதனையிடம் சொல். கஷ்டம், கவலை, துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். உன் இல்லத்தில் தான் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது குழந்தையே. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனமுடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். நீண்ட ஆயுளுடன் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நீ இருப்பாய். நான் உன்னுடன் இருப்பேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். கடந்து வா. நன்மை மட்டுமே உன்னை சேரும். உன் எண்ணங்கள் நிறைவேறும் நேரம் இது. கலங்காதே. பேருடனும் புகழுடனும் வாழப் போகின்றாய். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.